இளவரசர்களுக்கு உரிய சடங்குகளும் வசிட்ட மாமுனிவர் அவர்களுக்குக் கற்பித்த வேத கலை ஞானங்களின் சிறப்பும்.
வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. தசரத சக்கரவர்த்தியின் தவ புதல்வர்கள் ராமன், lakshmana, பரதன், சத்ருகுணன் இந்த 4 குமாரர்களும் இருளை நீக்கும் சூரியனைப் போலவும் மங்களோசையோடு வளர்ந்து வரும் 4 வேதங்களைப் போலவும் தளர் நடையும் மழலை பேச்சும் கொண்டு எப்படி அழகா வளர்ந்து வந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ அந்த குமாரர்கள் வளர்ந்து வராங்கன்னும் பொழுது அரச குமாரர்களுக்குரிய சடங்குகள், கல்வி இதெல்லாம் நடக்க வேண்டாமா?
சவுளமொடு உபநயம் விதிமுறை தருகுற்ற இவ் அளவது என ஒரு கரை பிறிது இலவா. உவள் அருமறையினொடு ஒழிவு அரு கலையும் தவழ்மதி புனை அரண் நிகர் முனி தரவே.
சவுளமொடு உபநயம் விதிமுறை தருகுற்ற. என்னங்க இது சவுளம் உபநயம்னு வருதேன்னு யோசிக்கிறீங்களா? சவுளம்னா குழந்தையோட முதல் முடி எடுக்கும் சடங்குங்க. குடுமி கல்யாணம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு குழந்தை 3ஆம் வயசுல இந்த சடங்கை பெறும். அப்புறம் உபநயம், இதுதான் பூணூல் போடும் சடங்கு. அதாவது வேத கல்விக்கான தொடக்கம். பெரும்பாலும் 8வது வயசுல இருந்து 10வது வயசுக்குள்ள இதை செய்வாங்க. இந்த 2 முக்கியமான சடங்குகளையும் அதோட நிக்காம அரச குமாரர்களுக்குரிய எல்லா சடங்குகளையும் விதிமுறை தருகுற்ற, அதாவது சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிப்படி ஒரு தவறும் இல்லாம முறைப்படி செய்து முடித்தாங்களாம். யார் செய்வித்தாங்க? அவங்களுடைய குலகுரு வசிட்ட மாமுனிவர். இவ் அளவது என ஒரு கரை பிரிது இலவா. சரி, சடங்குகள் எல்லாம் முடிஞ்சுது. அடுத்து என்ன? கல்விதானே. ராமனும் தம்பியரும் படிக்கத் தொடங்குறாங்க. என்ன படிச்சாங்க? எவ்வளவு படிச்சாங்க? இவ் அளவது, இந்த அளவுதான் அவங்க படிச்சாங்கன்னு ஒரு கரை பிரிது இலவா. இன்னொரு எல்லைன்னு சொல்றதுக்கு வேற ஒரு கரையோ முடிவோ இல்லையாம். கடல் மாதிரிங்க. கடலுக்கு ஒரு கரை தெரியும், ஆனா எங்கேயாவது இன்னொரு கரை தெரியுமா? தெரியாதே. அதுபோல அவங்களுடைய அறிவு அவ்வளவு விசாலமா எல்லை இல்லாம விரிஞ்சதாம். உவள் அருமறையினொடு ஒழிவு அரு கலையும். எல்லை இல்லாம எதையெல்லாம் கத்துக்கிட்டாங்க? உவள் அருமறை, அதாவது தூய்மையான புனிதமான வேதங்கள். நம்ம 4 வேதங்கள் இருக்குல்ல, ரிக், யஜுர், சாம, அதர்வணம். இந்த 4 வேதங்களையும் அதோட நிதானத்தோட நுட்பத்தோட கற்றுத் தேர்ந்தாங்களாம். அது மட்டுமா? ஒழிவு அரு கலையும் அப்படின்னா முடிவில்லாத கலைகள், எல்லா விதமான கலைகளையும் கத்துக்கிட்டாங்களாம். 64 கலைகள்னு சொல்வோம் இல்லையா? வில் வித்தை, வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், இசை, நாட்டியம், சிற்பம், ஓவியம், வானியல், மருத்துவம், இப்படி ஒன்று பாக்கி இல்லாம எல்லா கலைகளையும் முழுமையா ஆழமா கத்துக்கிட்டாங்களாம். தவழ்மதி புனை அரண் நிகர் முனி தரவே. யார் இதையெல்லாம் கத்துக் கொடுத்தது?
தவழ்மதி புனை அரண் நிகர் முனி. தவழ்மதி அப்படின்னா குளிர்ச்சியான சந்திரன். அந்த சந்திரனை தலையில் சூடியிருக்கிற சிவபெருமானுக்கு நிகரான ஒரு முனிவர். யாருங்க அவரு? அவர்தான் வசிட்ட மாமுனிவர். கம்பர் சும்மா விடமாட்டாரு. வசிட்டரை சாதாரண முனிவன்னு சொல்லாம சிவபெருமானுக்கு ஒப்பிடுகிறார் பாருங்க. ஏன்? சிவபெருமான் ஞானத்தின் வடிவம். எல்லா கலைகளுக்கும் அவர்தான் முதல்வன். வேதங்களை முதன் முதலில் வெளியிட்டவரும் அவர்தான். அதே போல இந்த 4 குமாரர்களுக்கும் சகல ஞானத்தையும் எல்லா கலைகளையும் வேதங்களையும் கற்றுத்தந்த வசிட்டர் அறியாமை இருளை நீக்கி ஞான ஒளியை பரப்பியதால சிவபெருமானுக்கு நிகர்னு கம்பர் உயர்த்தி சொல்றார். அப்படி ஒரு ஞானக் கடல் வசிட்ட மாமுனிவர் இந்த 4 அரச குமாரர்களுக்கும் சகல கலைகளையும் வேதங்களையும் சடங்குகளையும் முறைப்படி கற்றுக் கொடுக்கிறார். சும்மா சொல்லக்கூடாதுங்க. கம்பர் ஒவ்வொரு வரியிலும் அந்த ஞானத்தோட பரப்பையும் குருவோட பெருமையையும் எவ்வளவு அழகா நமக்கு உணர்த்துகிறார் பாருங்க. ஆக ராமனும் அவரது தம்பியரும் வெறும் உடல் பலத்தோடு மட்டும் வளரலைங்க. ஞானத்தாலும் அறிவாலும் சாஸ்திர அறிவாலும் கலைகளாலும் பண்பாட்டாலும் தலை சிறந்தவர்களாக வளர்ந்து வந்தார்கள் என்பதை கம்பர் இந்த வரிகள் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். அடுத்த பாடல்ல அவங்களுடைய படைப்பயிற்சியும் யுத்த கல்வியும் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா?